7ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்பீர்களானால், அப்பொழுது மற்றவன், யார் மற்றவன் அப்படின்னு சொன்னா சொப்பனத்தை பார்த்தவன் ஒரு ஆள். சொப்பனத்தை பார்த்தவனுக்கு வாற்கோதுமை அப்பம் சுருண்டு சுருண்டு வர்றதை பார்த்துட்டான். ஆனா எங்க இருந்து வருது அப்படின்றத அவனால கண்டுபிடிக்க முடியல. வருது, ஆனா எங்க வருதுன்னா எனக்கு நேரே வருது, நமக்கு நேரே வருது, அது மட்டும்தான். அது ஸ்டார்ட் பண்ண இடம் அவரால் கண்டுபிடிக்க முடியல. ஆனா இந்த சொப்பனத்தை சொல்லும் போது பக்கத்துல நிக்கிற ஆள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பொழுது மற்றவன், இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலுடைய பட்டயமே அல்லாமல் வேற அல்ல. தேவன் மீதியானியரையும் இந்த சேனை அனைத்தையும் அவன் கையிலே, அவன் கையிலே, உங்க கையிலே, இந்த கைகளை தட்டி கொண்டிருக்கிற உங்க கையிலேயே, இந்த சத்தத்தை கேட்கிற உங்க கையிலேயே, அவன் கையிலேயே கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப இன்னொருத்தன் பேரை மென்ஷன் பண்றான் பாருங்க. அங்க இருக்கிற யாருக்குமே கிதியோனை தெரியல. சொந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தருக்குமே கிதியோனை தெரியல. அத்தனை பேரும் விதைய மிதிச்சு போட்ட உடனே விதைய விதைக்கிறதையே விட்டுட்டாங்க. அத்தனை பேரும் விதைய விதைச்சாலும் இது அவ்வளவுதான், கனி கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து எடுத்து போறானே, நிறைய பேர் விட்டுட்டாங்க. சரி, அப்படியும் மீதி இருக்கிறத புடுங்கின உடனே தொலைது அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனா கிதியோன் ஒரே ஒரு ஆளை அங்க சொந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தருக்கும் தெரியல. ஆனா யாருக்கு தெரியுது? யாருக்கு தெரியுது? எதிரியின் பாளையத்தில் இருக்கிற அந்த மற்றொருவன் அவன் சொல்றான், நீ பார்த்த சொப்பனத்தில் இருக்கிற அந்த வாற்கோதுமை அப்பம் வேற யாரும் கிடையாது. பேரை மென்ஷன் பண்றான் பாருங்க, கிதியோன் என்னும் இஸ்ரவேலுடைய பட்டயமே அல்லாம். அதைத்தான் கிதியோன் சொல்லும் போது சொல்லுகிறான், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம், கர்த்தருடைய பட்டயம். நமக்குள்ளே இருக்கிற பெலம் அவ்வளோ பெருசு, நமக்குள்ளே இருக்கிற ஆவி அவ்வளோ பெருசு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாராலும் செய்ய முடியாததை கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய வல்ல. நீங்க எழும்புங்க, நீங்க எழும்புங்க, நீங்க எழும்புங்க. ஆண்டவர் யாரையோ ஒருத்தரை கர்த்தர் உங்களை தட்டி கொடுக்கிறார், கர்த்தர் விரும்புகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். நான் கிதியோனாய் மாறப்போகிறேன், நான் கிதியோனாய் மாறப்போகிறேன். கிதியோனுடைய அபிஷேகம் என் மேல வருது. எத்தனை பேர் அமைதியா இருந்தாலும் கர்த்தர் ஒரே ஒருத்தரை தேடுறாரு.
ஒரே ஒருத்தரை தேடுறாரு. நீங்க ஒருத்தர் போதும், நீங்க ஒருத்தர் போதும், நீங்க ஒருத்தர் போதும், நீங்க ஒருத்தர் போதும், நீங்க ஒருத்தர் போதும். ஆண்டவருக்கு ஒருத்தர் போதும். வல்லமையும் திராணியும் உள்ள அந்த ஒருத்தன் போதும். கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். குடும்பத்தில் இத்தனை பேர் இருக்கிறாங்களே, ஒருத்தர் கூட முன்னாடி வந்து நிற்க மாட்டாங்களா? என் மனைவிக்கு தானே அந்த உணர்வு வரணும், ஆனால் என் மனைவிக்கு அந்த உணர்வு வரலையே. கர்த்தர் சொல்றாரு, அது உங்க வேலை இல்லை. ஐயோ, என் கணவனாருக்கு தானே அந்த உணர்வு வரணும், ஆனால் என் கணவனாருக்கு அந்த உணர்வு வரலையே. கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, அதை நீ கேட்க வேண்டாம், அதை கேட்க வேண்டாம். யாருக்கு உணர்வு வருதோ இல்லையோ, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். கர்த்தர் கிதியோனுடைய அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்ற விரும்புகிறார். சொல்லுங்க, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். அப்படியே எழும்பி நின்று அந்த ஜெப ஆவியினாலே ஊற்றப்பட்டு ஊற்றப்பட்டு, ஆமேன். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். லப்தானாமா, என்னை நிரப்புகிறதற்கு வல்லவர், என்னை நிரப்புகிறதற்கு வல்லவர், என்னை நிரப்புகிறதற்கு வல்லவர், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. கிதியோனுடைய அபிஷேகத்தை நிறைய பேர் மேல ஆண்டவர் ஊற்றும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார், ஊற்றும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார். கேளுங்க, முழு பலத்தோடு கேளுங்க. ஹல்லேலூயா. விதைய உங்க கையிலிருந்து கர்த்தர் காப்பாற்ற போறாரு. ஆமே. கனி கொடுக்கிற அந்த சூழ்நிலை நீங்க காப்பாற்ற போறீங்க. லப்தானா மாரஹதரலமா, விளைச்சல கர்த்தர் உங்க கையில கொடுத்து காப்பாற்ற போறாரு. ஸ்தோத்திரம். ஒரு வாற்கோதுமை அப்பம், ஒரு வாற்கோதுமை அப்பம், ஓர் ஆயிரம் அல்ல, ஒரு வாற்கோதுமை அப்பம். அந்த ஒரு வாற்கோதுமை அப்பம் இந்த உபவாச ஜெபத்துல உண்டு, இந்த உபவாச ஜெபத்துல உண்டு. அது அறைக்குள்ள இருக்கலாம், அது யாருக்கும் தெரியாம இருக்கலாம், அதை உள்ளூர்ல மதிக்கிறதற்கு யாருமே இல்லாம இருக்கலாம். அந்த வாற்கோதுமை அப்பத்திற்கு சொந்த வீட்டுல மரியாதை இல்லாம இருக்கலாம். ஆனா சத்துரு பிசாசு பேசுறான், இல்ல இல்ல, அந்த வாற்கோதுமை அப்பத்துக்குள்ள இருக்கிற பவர், கூடாரங்களை பெயர்த்து போடுகிற பவர், எதிரியினுடைய கூடாரத்தை பெயர்த்து போடுகிற பவர் அந்த வாற்கோதுமை அப்பத்துக்குளத்துல இருக்கிறது. அது உருண்டு வர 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 மிக பிரம்மாண்டமா வருது. எதிரியினுடைய பாளையத்திலே இருக்கிற அந்த கூடாரத்தை, ஆமே, சத்துரு அழிக்கும்படியாக போடுகிற கூடாரத்தை, உங்களுக்கு விரோதமாய் போடப்படுகிற கூடாரத்தை அழிப்பதற்கு வருகிறது. லோ ரம் தமா.
ரே கரபதரமா. அந்த அபிஷேகத்தினுடைய நிறைவு ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும் இப்போ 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 10 வருஷத்திற்கு முன்னாடி இருக்கிற அந்த ஆவியை இப்ப கர்த்தர் ஊற்றுகிறார். இளம் வயசுல கர்த்தர் கொடுத்த அந்த அபிஷேகத்தை இப்ப மறுபடியும் உங்கள் மேல ஊற்றுகிறார். கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. நீங்க தான், நீங்க தான், நீங்க தான் அந்த கிதியோன், நீங்க தான் அந்த வாற்கோதுமை அப்பம், நீங்க தான் அந்த வாற்கோதுமை அப்பம். நீங்க சாதாரணமானவர்கள் அல்ல, சாதாரணமானவர்கள் அல்ல, சாதாரணமானவர்கள் அல்ல. வல்லம, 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 வல்லம. கிருபை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். பெரியவர், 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 பெரியவர். Jesus, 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 Jesus. லபரதம் கமன ருபல தன மௌரஹதரம லபதர லஹதர லரம் தன ரஹதர லரம. நீங்க நிற்கும் போது அந்த அபிஷேகம், நீங்க ஜெபிக்கும் போது அந்த அபிஷேகம், கர்த்தர் அந்த முழங்கால்களை பலப்படுத்துறாரு. அந்த முழங்கால்களை ஆண்டவர் பலப்படுத்துறாரு, உங்களை பலப்படுத்துறாரு. சகோதரியே, நீ வாற்கோதுமை அப்பம், நீ வாற்கோதுமை அப்பம். உன் குடும்பத்துல இருக்கிற யாருக்குமே இது கிடைக்கல. உன் குடும்பத்துல இருக்கிற யாருக்குமே இது கிடைக்கல. உன் வம்சத்துல இருக்கிற யாருக்குமே இது கிடைக்கல. ஆனா உன் மேல, உன் மேல, உன் மேல கர்த்தர் சொல்றாரு, நீ ஆகாது என்று தள்ளப்பட்ட கல், ஆனா தலைக்கு மூலைக்கல். கேள், கேள், அந்த அபிஷேகம் இறங்கட்டும். அக்கினி, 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 அந்த அக்கினி இறங்கட்டும், ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும். Jesus, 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 Jesus. சத்தமா, சத்தமா, சத்தமா இயேசுவேன்னு கூப்பிட்டு, இயேசுவேன்னு கூப்பிட்டு. எஸ், தள்ளாடுகிற முழங்கால்களை இயேசு உறுதிப்படுத்துகிறார். அந்த சோர்வை எடுத்து போடுகிறார், பலவீனத்தை எடுத்து போடுகிறார். இதோ, இதோ ஒரு வாற்கோதுமை அப்பம் உருண்டு வருகிறது, ஒரு வாற்கோதுமை அப்பம் உருண்டு வருகிறது. அதற்கு விரோதமாய் எதிரியினுடைய கூடாரம் நிற்க முடியவில்லை, எதிரியினுடைய கூடாரம் நிற்க முடியவில்லை. லம் தன மரஹ தன மர லோரபதன ரபல ரஹடரலம லிபரஹதன ரோல பரல ஷபரப. அக்கினி, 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 அக்கினி. இப்போ விடுதலை, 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 விடுதலை.
லம்தனமோ ரஹதர ரம லோதர பௌ ரஹதர லரம லிபரோதல ரஹதர லரம லோதம் தனம ரஹதரம. வார்க்கோதுமை அப்பம், வார்க்கோதுமை அப்பம், வார்க்கோதுமை அப்பம். Yes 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 yes. இங்கே உண்டு, இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல உண்டு, இந்த சத்தத்தை கேட்கிறதுல உண்டு. ஹalleluya, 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 ஹalleluya. ஹிம்தனமௌரஹதலரம் தனரேக. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நான் விதையை காப்பாற்றுவேன், நான் விதையை காப்பாற்றுவேன். நான் கனி கொடுக்கிற அந்த சமயத்தை நான் காப்பாற்றுவேன், கனிகளை நான் காப்பாற்றுவேன். Thank you Jesus. கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, எல்லாரும் என்ன கவனிங்க. சில நேரத்தில் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியாது. இந்த கிதியோனால எல்லாத்தையும் காப்பாற்ற முடியல, எல்லாருடையதையும் காப்பாற்ற முடியல. அங்க நிறைய பேருடைய விவசாயத்துல விதையை அழிச்சாங்க, நிறைய பேருடைய கிருஷி பண்ணும்போது கனி கொடுக்க வரும்போது அழிச்சாங்க, நிறைய பேருடைய கோதுமையை பிடுங்கிட்டு போனாங்க. ஆனா எல்லாருடையதையும் கிதியோனால காப்பாற்ற முடியல. ஆனா கிதியோன் எல்லாருடையதையும் காப்பாற்ற முடியலன்னாலும் அவனுடையதை கொஞ்சத்தையாவது, நீங்க எல்லாரையும் காப்பாற்ற முடியும்னு நான் சொல்லலை, எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும்னு நான் சொல்லலை, ஆனா உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற கொஞ்சத்தையாவது நீங்க என்ன பண்ணணும்னா சொல்லுங்க, கொஞ்சத்தையாவது நீங்க காப்பாற்றணும். அதுதான் கிதியோனுடைய ஸ்பிரிட்டு. இந்த உபவாச ஜெபம் முடிச்சுட்டு போகும்போது எப்படி போகணும் அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு வாற்கோதுமை அப்பம், நீங்க ஒரு வாற்கோதுமை அப்பம், சுருட்டப்பட்ட வாற்கோதுமை அப்பம். இந்த வாற்கோதுமை அப்பம் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணுனா, இந்த வாற்கோதுமை அப்பம், இந்த கோதுமை எங்கிருந்து எடுக்கப்படுது, எப்படி ப்ராசஸ் ஆகி வருது, இதை எப்படி ஒரு வாற்கோதுமை அப்பமாக மாறுறாங்க, இது ஏன் சுருண்டுருச்சு அப்படின்றதுக்கு ஒரு பெரிய விளக்கமே இருக்கு. பெரிய விளக்கம் அது.
அதெல்லாம் ஒரு விசுவாசி கடந்து வருகிற பாதை. ஒரு வாற்கோதுமை அப்பம், அந்த கோதுமை நடப்படுறதுலேருந்து அது கனி கொடுத்து ஆலையில் வந்து அதை போரடிச்சு அது திருப்பி அப்பமாக சுடப்படுற வரைக்கும் விசுவாசனுடைய ப்ராசஸ் அங்கே இருக்குது. ஆனால் ஒன்று, இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு ஒரு வாற்கோதுமை அப்பம் சுருண்டு வந்துருச்சுன்னா நீங்கள் நினச்சி பாருங்களேன், கோதுமையில் செய்யப்பட்டிருக்கிற ஒரு சப்பாத்தி எவ்வளோ வெயிட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ வெயிட் இருக்கும் அது? அதை சுருட்டி அடித்தா என்ன பெருசாக ஆக போகுது? ஒன்றுமே இல்லை. நம்ம கையில் தவறி ஒரு கோதுமை அப்பம், ஒரு அப்பம் கீழே விழுந்துச்சுன்னா என்ன அது ஒரு என்ன வெயிட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 100 கிராம் கூட அது இருக்காது, ஒரு 25 கிராம் தான் இருக்கும். ஆனால் அவன் சொப்பனம் பார்க்குறான் பாரு, அது சுருண்டு வந்துருச்சு. அவங்க கூடாரம் போட்டிருக்கிறது, அதுவும் இவங்க போட்டிருக்கிற கூடாரம் டெம்பரவரி கூடாரம் கிடையாது. இவங்க ஏற்கனவே இவங்களை ஆளுகை செஞ்சதுனால இவங்க ரொம்ப வருஷம் இவங்களை கண்ட்ரோலில் வச்சுட்டாங்க. அதனால இவங்க போட்டிருக்கிற கூடாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனாலும் இந்த வாற்கோதுமை அப்பத்துக்கு முன்னாடி அந்த கூடாரம் என்ன பண்ண, அதுவும் வாசிக்கும் போது என்ன சொல்லுது, உருண்டு வந்து அது கூடாரம் மட்டும் வந்தபோது அதை விழத்தள்ளி அது கவிழ்த்து போட்டது, கூடாரம் விழுந்து கிடந்தது, விழுந்து கிடந்தது. நீங்க உங்களை சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க, உங்களை சாதாரணமா நினைக்காதீங்க. என்னை எத்தனையோ பேர் சாதாரணமா, நானும் என்ன சாதாரணமாக தான் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா கர்த்தருடைய கையிலே எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாற்கோதுமை அப்ப நான் கிராமத்திலிருந்து, ஒரு குடிகாரனுடைய வீட்டிலிருந்து, ஒரு அறிவுமே இல்லாம, அப்போ அவருடைய கையில ஒரு வாற்கோதுமை அப்பமா எடுத்து அதை ரொம்ப அழகா சுருட்டி, அவள்தான் இந்த கோயம்புத்தூருக்கு நேராக அப்படியே விட்டு நிறைய பிசாசனுடைய கூடாரங்களை கர்த்தர் விழ தள்ளிட்டே இருக்கிறார், விழ தள்ளிட்டே இருக்கிறாரு. உங்களை எப்படி இங்கேருந்து போகும்போதே அறிக்கை செஞ்சுட்டு போங்க. லைவ்ல கேட்டுட்டு இருக்கிற எல்லாரும் அறிக்கை செய்யுங்க. உங்க வீட்டுக்கு முன்னாடி எழுதி தொங்க போடுங்க. உங்க பைபிள்ல ஒரு வார்த்தை எழுதி வைங்க, நான் ஒரு சுருட்டப்பட்ட வாற்கோதுமை அப்பம், நான் ஒரு சுருட்டப்பட்ட வாற்கோதுமை அப்பம், நான் ஒரு சுருட்டப்பட்ட வாற்கோதுமை அப்பம், நான் ஒரு சுருட்டப்பட்ட வாற்கோதுமை அப்பம். நான் நம்புறேன், இது தீர்க்க தரிசனமாய் எடுத்துக்குங்க. ஓ, கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தாகோன் முகம் குப்புற விழுந்துச்சாமா.
எப்படி விழுந்துச்சாமோ? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வச்ச உடனே தாகோன் அப்படின்ற சிலை முகம் குப்புற விழுந்துச்சாமா. காலையில வந்து பார்த்தா சிலை அப்படின்னா அங்க நிறைய சிலை இருக்குது, அதோட சேர்த்து இவங்க உடன்படிக்கை பெட்டியும் பிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. இவங்க அதை மாதிரி ஒண்ணுன்னு அப்படி நினைச்சிட்டு, சரி இதை எங்கடா கொண்டு வைக்கலாம், நம்ம வீட்டில் கொண்டு போய் இதை வைக்க முடியாது, இது உடன்படிக்கை பெட்டியாச்சே, இது சாமிக்கு சம்பந்தப்பட்டதாச்சேன்னு சொல்லி அதை கொண்டு போய் எங்க வைக்கிறாங்கன்னா, நம்ம சாமி இருக்கிறதுக்குள்ளே கொண்டு போய் வைக்கலாம்னு அதுக்குள்ளே வைக்கிறாங்க. காலையில வந்து ஓபன் பண்ணி பார்த்தா தாகோன் எப்படி விழுந்தாமா? உடனே இவங்களுக்கு ஒன்றும் தெரியல, ஏன்டா எவன்டா இதை போய் யாரா கவுத்து போட்டது, இதை போய் இப்படி கவுத்து போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் திரும்பவும் கொண்டு போய் இந்த உடன்படிக்கையினுடைய பெட்டிய பவர் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல, இந்த தேவ பிரசன்னத்தினுடைய பவர்னு தெரியாம திரும்பவும் அதை எடுத்து என்ன பண்ணாங்களாமா, அப்படியே நிப்பாட்டிட்டு திரும்பி போய் அடுத்த டைம் வந்து பார்த்தா முகங்குப்புற விழலையாமா, சுக்கு நூறா திரும்பி அதை ஒட்டவே வைக்க முடியாது, உடஞ்சு போச்சாமா. அப்ப ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு முன்பாக தாகம் நிற்க முடியாது. கர்த்தருடைய பிரசன்னத்தை சுமந்து தேவ பிரசன்னத்துல மட்டும் நீங்க மூழ்கிட்டீங்கன்னா, கர்த்தருடைய பவர்ல மட்டும் நீங்க மூழ்கிட்டீங்கன்னா தாகம் நிற்க முடியாது, தாகம் நிற்க முடியாது. அதனால ஜெபத்தை அதிகப்படுத்துங்க, தேவ பிரசன்னத்தை அதிகப்படுத்துங்க, தேவனுடைய வல்லமையை வாங்குங்க, சோர்ந்து போகாதீங்க, மனசை தளர விடாதீங்க. நீங்க ஒரு வாற்கோதுமை அப்பம். கரங்களை தட்டி ஆமென். சூழ்நிலை எல்லாம் எதிரானாலும் ஆமென். எனக்குள்ளே நான் அறியாததும் எனக்கு எட்டாததும் மான பெரிய காரியம் செய்திடுவா. நான் அறியாததும் எனக்கு எட்டாததும் மான பெரிய காரியம் சொல்லுவோ. நான் அறியாததும் எனக்கு எட்டாததும் மான பெரிய காரியம் செய்திடுவார். நான் அறியாததும் எனக்கு எட்டாததும் மான பெரிய காரியம் செய்திடுவார். எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்று பெரியவரே, எனக்குள்ளே என் இயேசு என்றும் பெரியவரே. தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு கோடி நன்றி சாமி, நன்றி அப்பா. நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. கிதியோனுடைய அந்த அபிஷேகத்தை எங்க ஒவ்வொருத்தருடைய தலையின் மேலும் நீங்க வச்சிருக்கிறதற்காக நன்றி அப்பா. நாங்க விதையை காப்பாத்துவோம்.
கனி கொடுக்கிற அந்த சூழ்நிலையை காப்பாற்றுவோம். கோதுமையை நாங்க காப்பாத்திக்குவோம். ரம்தனமோ எங்க சபையில ஒரு வார்கோதுமை அப்பம் இல்ல, ஆயிரக்கணக்கான வார்கோதுமை அப்பம். இந்த சத்தத்தை எந்த ஊர்ல இருந்து கேட்டாலும், எந்த நாட்டில இருந்து கேட்டாலும், அங்க இப்ப ஒரு வார்கோதுமை அப்பத்தை நீங்க ரெடி பண்ணிட்டீங்க, ரெடி பண்ணிட்டீங்க. அந்த தைரியத்தையும் அந்த கிருபையும் கர்த்தர் எங்களுக்கு தரப்போகிறதற்காக நன்றி அப்பா. என் பிள்ளைங்க இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல எந்த காரியத்தை மனசுல வச்சிட்டு இருக்கிறாங்களோ, இன்னும் 3 ஃபாஸ்டிங் பிரேயர், இன்னும் 3 ஃபாஸ்டிங் பிரேயர் அட்டன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அந்த காரியத்தை குறிச்ச ஒரு சாட்சிய, அந்த காரியத்தை குறிச்ச ஒரு சாட்சிய இன்னும் 3 ஃபாஸ்டிங் பிரேயர் அட்டன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அந்த சாட்சிய எங்க காதுகள் கேட்க போகிறதற்காக நன்றி அப்பா. தடைகள் எல்லாம் உடையட்டும். ஒவ்வொருத்தருக்காக ஸ்பெஷல் ஸ்பெஷலா ஜெபிக்கிறேன். உங்க கைகளை அவங்க மேல வைங்க ஆண்டவரே. இன்று மாலையில நடக்கிற உத்தம சிநேகிதி அந்த கூட்டத்தை ஆண்டவர் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் பயன்படுத்துவீராக. அதற்காக உதவி செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. உங்க பாதத்துல முத்தம் செய்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது கமெண்ட் செக்ஷன்ல ஜெப குறிப்பை அனுப்புறேன், சர்ச்சில் ஜெப குறிப்பை அனுப்புகிறேன், வாட்ஸ்அப் மூலமா மற்ற எந்த இடத்துலையும் ஜெப குறிப்பை அனுப்புகிறேன். நோக்கி பாருங்க ராஜா. இது ஆண்டவரே சாட்சியின் குறிப்புகளா மாறட்டும், மாறட்டும். உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.